ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு முட்டை சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். பெப்பர் தூள், உப்பு. இதை வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களால் எவ்வளோ பீட் பண்ண முடியுமோ அவ்வளோ நல்லா வந்து பீட் பண்ணிங்க. அப்போ தான் வந்து சூப்பராக ஃப்ளஃபியாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த நாலு முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. கேக் மாதிரி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து பீஸ் மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். குட்டி குட்டி பீஸாக வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாலாம் வந்து உள்ளே இறங்கும். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் நான். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏ ஏலக்காய் தேவையில்லை, ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து முப்பது ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து சுருளை வதக்கிக்கிங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு பீஸ் ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இந்த கட் பண்ண முட்டையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பீசஸாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்து வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி மெ மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும். இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ அவ்வளோ சூப்பரான ஒரு முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். Thank you so much. Bye.